குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் ஏழாம் தேதி, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தாறு மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி மதியம் ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு மணி வரை அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை நாலு முப்பத்தேழு மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ளது. காலையில் ஆறு இருபத்தைந்து மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை நாலு முப்பத்தேழு மணி வரை சுவாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது பல்வேறு வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. சகோதர வழியிலிருந்து ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கும், மாமனார் வழியிலிருந்து வரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள்ல கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தைரியமான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் வழியில ஒரு சிலருக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
ஒரு சிலருக்கு காசோலைகள் பெறக்கூடிய விஷயங்கள் வழியில் நன்மைகள் இருக்கும். கடித ரீதியிலான விஷயங்களில் நன்மையான செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி வரவுகள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கிறது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தைரியமான நபராக இருப்பீங்க. துணிச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது பயணங்கள் போக வேண்டிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் ஓரளவு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம பொறுமையாக செயல்பட வேண்டியதும் முக்கியமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஆர்வங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபராக இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். முன்கோபங்களை தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் சுறுசுறுப்பாக வேகமாக இயங்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஆனாலும் சின்ன சின்ன பொறுமை நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அவசரமான ஒரு காரணத்தினால ஏதாவது செயல்பாடுகளில் தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமை நிலையும் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமாக வரலாம். அதில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய பண வரவுகள் அனைத்தும் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக வேகமாக படிக்கக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதானங்கள் அவசியம். எதிர்பார்த்த பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று முன்கோபங்களை தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பொறுமை நிலையையும் முடிந்தளவு கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட விஷயங்கள்னால பல்வேறு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அவசரத்தன்மையினால ஏதாவது தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கான விரய செலவுகள் இருக்கும். கண் சம்பந்தமான பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவசரப்படாம நிதானமாக யோசித்து செலவுகள் செய்ய வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரொம்பவும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நபராக இருப்பீங்க, வேகமாக இயங்குவீங்க. ஆனாலும் அவசரப்படாம இருக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியமாக இருக்கின்றது. தேவையில்லாத முன்கோபங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தலைவலி சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் கவன நிலைகள் அவசியம். அவசரமான தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள்னால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியிலான முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திரிபுர சுந்தரி வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். எண்ணிய காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது.
உங்களுடைய விருப்பப்பட்ட வேலைகளில் இன்றைய தினத்தில் மனம் செலுத்தக்கூடிய தினமாக இருக்கின்றது. விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வரலாம். விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உல்லாசமான ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது ரகசியமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சம்பந்தமான பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம செயல்பட வேண்டியதும் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல அவசரப்படாம செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனோடு பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாட்டில் இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான முயற்சிகள், வியாபார சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மாலை நேரம் வரைக்கும் உங்களுடைய தொழில் பணி சார்ந்த விஷயங்கள்ல மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. விரும்பிய தொழில் முறைகள், விரும்பிய பணி சார்ந்த விஷயங்கள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய விருப்பப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரருக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உறவு முறைகள், நண்பர்கள் வழியில எந்த ஒரு ஆதரவுகளை பெற முயற்சி செய்தாலும் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த எண்ண ஓட்டங்கள் சற்று அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில்முறை சார்ந்த விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுது அவசரமான ஒரு நிலைகள் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் சற்று நிதானங்கள் அவசியம். செயல்பாடுகளில் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தைக்கு தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய தொழில்முறை சம்பந்தமான விஷயம், வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் குறித்து அப்பா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்கள், பணி சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சட்டத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான பணிகள், வெளிநாடு தொழில் முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. காவல், இராணுவம் சம்பந்தமான பணிகள், இன்ஜினியரிங், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் முறைகள், இந்த மாதிரியான தொழில் முறைகள்ல எல்லாமே நல்ல முன்னேற்றமும் ஈடுபாடும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல அவசரமான விஷயங்களை மட்டும் முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மையான விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். அவசரமான தடுமாற்ற நிலைகளை முடிந்தளவு தடுக்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திருமால் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா காரியங்கள்லையுமே நிதானங்கள் அவசியம். புதிதான முயற்சிகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். எந்த ஒரு காரியம் குறித்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னாலும் இன்றைய தினத்துல அதை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு செயல்பாடுலையும் அவசரங்கள் இன்றைய தினத்தில் கூடாது. அந்த மாதிரி க கருவிகள் சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்களில் போகும்போது கவனங்கள் அவசியம். அதனோடு ஆயுதங்கள் சம்பந்தமான விஷயங்களில் கவனங்கள் அவசியம். உஷ்ண சம்பந்தமான விஷயங்களில் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில் ஒரு சிலருக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தந்தை வழியில் ஒரு சிலருக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். தந்தை வழி உறவு முறைகளோடு வாக்குவாதங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொள்றீங்கன்னா அதில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சட்டத்துறையில் பணி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும், ஆன்மீக சம்பந்தமான துறைகளில் ஈடுபாடுகள் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிர்பாராத வகைகளில் செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வீணான கோபங்களை எல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். அவசரமாக எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடாமல் இருக்க வேண்டியது முக்கியம். புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா சற்று பொறுமை நிலைகள், நிதான நிலைகள் இதெல்லாம் அவசியமாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. நண்பர்கள் வழியில செலவினங்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குழந்தை பேறு சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா தனி கவனம் செலுத்தி பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல் நல சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக காரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில எல்லாம் ஈடுபாடுகள் இருக்கும். எல்லா விஷயங்கள்லையும் பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அவசரப்படாமல் செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அவசரப்படாம செயல்படும் பொழுது வெற்றிகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. நண்பர்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் இருக்கலாம். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியில கடன் வாங்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். உடல் நிலையில உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். பிபி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால உடல்நிலையில கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல கவனங்கள் அவசியமானதாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபடுறீங்கன்னா கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில இல்லைன்னா தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில செலவினங்கள் இருக்கலாம். சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். நெருங்கிய நண்பர்கள் வழியில, நெருங்கிய நபர்கள் வழியிலிருந்து செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் அவசியம். அதில் கருத்து மோதல் பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான வேலைகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகனு வ பார்க்கும் பொழுது வீணான பகைமை உணர்வுகள், விரை விரோத உணர்வுகள் இதையெல்லாம் முடிந்தளவு நாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கலாம். உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் உடல்நிலையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கோபங்களை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லையும் செயல்பாடுகள்லையும் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகளில் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அவசரமான விஷயங்கள்னால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த வரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து சொத்து வாங்குறீங்க, வாகனங்கள் வாங்குறீங்கன்னா எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது.
அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சமய சடங்குகள் செய்யக்கூடிய மண்டபங்கள் அமைக்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய உறவு முறைகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அவசரமான செயல்பாடுகள்னால ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வரலாம். குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் ரீதியிலான முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மனதளவுல அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ரொம்பவும் வேகமாக இயங்கக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகளில் ஈடுபாடுகளோடு நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எடுக்கக்கூடிய காரியங்களிலும் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். வீடு சார்ந்த விஷயம், வாகனம், மனைகள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், வாகனங்கள் மாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல அதிக ஆர்வங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கட்டுமான சம்பந்தமான உபகரணங்கள், இயந்திரங்கள் வியாபாரங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறைகள், தரகு சம்பந்தமான பணிகள், ஷேர் சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகளும் ஆர்வங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.